த அரசியல் தோனோடையும் நாங்க வரல எந்தவித அரசியல் ஷேடோவும் இதில் கிடையாது நான் எந்த பாக்கியிலையும் கிடையாது என்னோட மனசாட்சி எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணிச்சானா என்னோட இங்கே மரணம் போல் அந்நியாயத்துக்கு நான் கொஞ்சம் உயிர் போயிட்டேன் அங்கே வந்து என்னால் முடிஞ்ச அளவு சின்ன குழந்தைங்க ஃபேமிலி போயிட்டு என் மனசு சொல்லிச்சானால தான் நான் இங்கே நாங்க தயவு செஞ்சு இதை வந்து அரசியல் அனுப்பி எந்த அரசியல் நோக்கமும் எனக்கு இதில் கிடையாது ஏன்னா அந்த குழந்தைங்க என் வீட்டு பேர குழந்தைய கூட இருந்திருக்கலாம் என்னோடய குழந்தைங்களை கூட இருந்திருக்கலாம் இதில் போனவங்க என்னோடய அண்ணனோ தம்பியோ அம்மாவோ சித்தியோ அத்தையோ யாராகவும் இருந்திருக்கலாம் அதனால நான் யாரையும் குழப்பாகவும் வரலை நீங்கள் எப்படி செஞ்சிருந்தால் அப்படி நடந்திருக்குமே அவங்க அப்படி செஞ்சுருந்தால் இப்படி ஆயிருக்குமே அப்படின்னு எல்லாம் சொல்ல வரல ஏன்னா நமக்கு ஏங்க தெரிய நான்தான் மக்களை சொ ஏங்களுக்கு ஏன்னா போகாதீங்க நெரிசல் வரும் அப்படின்னு சொல்லியும் ஃபேமிலியில் ஆளுங்க போகாதம்மா பிஸியாக இருக்கும் நீ டிவிலே உட்காந்து பாருன்னு சொல்லியும் கேட்காம ஒன்றரை வயசு குழந்தைக்கு ரஜினிகாந்த் யாருன்னு தெரியும் ரகாசன் யாருன்னு தெரியும் இதே யாருன்னு தெரியுமா யாருன்னு தெரியுமா தனுசு யாருன்னு தெரியுமா இன்னும் தெரியாது அப்படின்னு அப்படின்னு பண்ணுறது என்னோட நான் அந்த குழந்தைகளுக்கு போயிருக்காங்க அப்படின்னு இப்போ அவங்க ஃபீல் பண்ணுறாங்க ஆனால் நடந்து முடிஞ்சதை பற்றி நம்ம இன்னும் பேசியும் பிரயோஜனம் இல்லை பிகாஸ் நம்ம கையன் தப்பு இருக்கு சொல்லி நீங்கள் போனது தப்பு ஓகே இனிமேலாவது அவங்க சொன்ன டைமுக்கு வரல நீங்கள் நினச்சது கிடைக்கலையா அந்த கூட்டம் வேண்டாம் உங்களுக்கு கூட்டத்துக்கு நாங்கள் பர்மிஷன் தரமாட்டோம் நீங்கள் கூட்டம் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறதோ இல்லை ஒரு டிசிஷன் கொடுக்குறதோ எதுவும் ஒன்று பண்ணணும் ஏன்னா எனக்கெல்லாம் எனக்கு ரொம்ப பயம் இருந்தது என்னன்னா இந்த மாதிரி கூட்டம் நடக்கும்போது ஏதாவது பவர் லைன் கட் ஆகி கீழே விழுமுன்ற பயம் எனக்கு எப்பவுமே உண்டு ஏன்னா இந்த உலகத்திலேயே நான் ரொம்ப பயப்படுவேன் ஃபர்ஸ்ட் விஷயம் பவர் லைன் செகண்ட் வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ் இது ரெண்டும் எனக்கு பயம் இருக்கு ஏதாவது நடந்துட்டு இருக்கும் கட் ஆகி கீழே வந்துருச்சுன்னா கொஞ்சம் யோசனை பண்ணுங்க எண்ணிக்கை எண்ணிக்கை கொஞ்சம் யோசனை பண்ண அந்த பயம் இருந்தது கடவுள் புண்ணிய நடக்குது அது எதுவும் நடக்கல இனிமே வரப்போற எந்த மாநாட்டிலும் எந்த கூட்டத்தையும் அந்த மாதிரி எதுவும் நடக்க கூடாது யாராவது ஏதாவது சொன்னா போகாதீங்கன்னு சொன்னா தாய்மார்களே உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்டா வச்சுக்கிறேன் தயவு செஞ்சு போகாதீங்க அவங்க பெரியவங்க ஆம்பளைங்க போறதா இருந்து அவங்க போவது அவங்களுக்கு எப்படி பாதுகாக்கிறது அவங்களுக்கு தெரியும் நீங்க குழந்தைங்களோட வீட்டுல உட்காந்து டிவி முன்னால உட்காந்து அதை நீங்க பாருங்க இந்த குழந்தைங்களை எல்லாம் நீங்க கூட்டிட்டு போகாதீங்க இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடு எங்கேயுமே நடக்கக்கூடாது எங்கேயுமே நடக்கக்கூடாது நடக்கிறதுக்கு நாம அலோ பண்ணக்கூடாது எங்கிட்ட ஒரு விஷயம் ஒரு ஆள் சொல்லி நீ என்று சொன்னா நான் போனதுக்கு போனதுக்கப்புறம் ஐயோ அவங்க சொல்லும்போது நான் கேட்டிருக்கலாமே அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறது என்னோட ஃபேமிலி ஆளுங்க வந்து கொஞ்சம் கண்டிச்சு போக வேண்டாம்னு சொல்லியிருந்தால் அந்தமாக போயிருக்காதுன்னு அவங்க ஃபீல் பண்ணுறது அதனால குடும்பத்தில் பிரச்சனை வருது எதுவுமே வேண்டாம் பாருங்க குழந்தை செய்யலை பூமால் கொடுத்து இந்த மாதிரி மரணம் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்து நாற்பத்தோரு ஜீவன் பிச்சு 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 எடுத்துருக்கு அது நம்ம கெட்டது அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி எதுவும் நடக்காமல் நாங்கள் பார்த்துக்கணும் எல்லோருமே பார்த்துக்கணும் யாரையும் குறை சொல்கிறதுக்கோ யாரை பற்றியும் நல்லதாக பேசுகிறதுக்கோ கெட்டதாக பேசுகிறதுக்கோ இப்போ ஒரு இந்த பார்ட்டிக்கு தகுந்த மாதிரி பேசுறதுக்கோ அந்த பார்ட்டிக்கு தகுந்த மாதிரி பேசுறதுக்கோ அந்த பார்ட்டியை சாடி பேசுகிறதுக்கோ இந்த பார்ட்டியை சாடி பேசுறதுக்கோ நான் வரலை எனக்கு வந்து அந்த குழந்தைங்க நினைக்கும்போது ஒரு மாதிரியாகுது அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன் செஞ்சு நான் என்னுடைய இந்த வரவை வேறு எந்த கலரையும் போட்டு பூச்சிடாதீங்க தேங்க்யூ ஸோ மச் அவங்கள பார்க்கணும் ஊர்ல இருக்குது மேடம் மேடம் ஒரு நாற்பத்தூர் உயிர் போயிருக்கு இந்த மாதிரி அதுக்கு என்ன ஒரு நான் அது நடக்கூடத்தில் இருக்கிறவங்க அந்த அரசியல் இருக்கிறவங்க அந்த கவர்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு தெரியும் என்னோட அபிப்ராயம் எப்படின்னு கேட்டாச்சுன்னா இப்ப ஏன் நீங்க சொல்றீங்க அங்க பயங்கரமா கூட்டம் நடக்குது நீங்க அந்த பக்கம் போகாதீங்க அப்புறம் யாராவது குடிச்சு தள்ளுவாங்கன்னா நான் போக மாட்டேன் சத்தியமா நீங்க சொன்னா நான் போக மாட்டேன் நான் டிவிக்கு முன்னாடி உக்காந்து நான் உங்களை பாத்துட்டு போகாதீங்கன்னு நீங்க என்கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான் போக மாட்டேன் புரியுது அவங்க நமக்கு புடிச்ச நடிகர் வந்திருக்காங்க பார்க்கணும்னு ஆசை இருக்கு ஆனால் ரிஸ்க் இருக்கே ரிஸ்க் இருக்குங்களே இப்போ அவங்கள போய் பார்க்கறது முக்கியமா எனக்கு என்னோட லைஃப் என்னோட லைஃப் தான் அப்படி இருக்கும்போது நான் ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டேன் ரிஸ்க் எடுக்க கூடாது போக வேண்டாம்னா நீங்க போகாதீங்க அவங்க நீங்க பேசுறது கீழே முன்னாள் வந்து பாத்துக்கோங்க

அவங்கள சொல்லி இவங்கள சொல்லி இவங்க என்ன நம்ம கையிலையும் தப்பு இருக்கும்போது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது மரணம் நடந்து போச்சு இனிமே அவங்க அப்படி பண்ணியிருக்கலாம் இப்படி பண்ணியிருக்கலாம்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை இனிமே இனிமே தயவுசெய்து இப்படி நடக்காம பார்த்துக்கலாம் அவ்வளோதான் நான் தேங்க்யூ